சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிறிய சம்பவத்தில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு ஊழியர், அதாவது ஒரு விசுவாசி, ஒரு ஜெபக்கூட்டம் முடிச்சுட்டு அவங்க வந்து வீட்டுக்கு ரிட்டன் ஆகிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து சரியாக நடக்க முடியாத சற்று உடல் ஊனமுற்ற ஒரு விசுவாசி வந்து வீட்டுக்கு இப்போ கடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப ராத்திரி நேரம், இரவு ஜெபம் முடிச்சுட்டு போனதுனால ராத்திரி நேரம் அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு சுற்றி போக வேண்டியது இருந்தது. அதனால் அவர் வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது. ஆனால் அந்த ஷார்ட்கட் வழியாக போகணும் அப்படின்னா அந்த வழியில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், ஏதோ ஒரு வேற ஒரு மதத்தில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ரொம்ப இரவாயிடுச்சு. தன்னால் தன் காலை கொண்டு அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போகிறது கஷ்டம் அப்படின்ட்டு அவர் அந்த குறுக்கு பாதை வழியாக போகிறார். அப்போது அந்த ஃபங்க்ஷனில் சில அந்த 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 அவர்களுக்குரிய சில சடங்குகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அப்போ வர்ற ஒவ்வொருவர் நெத்தியிலும் அவங்க வந்து ஒரு காரியத்தை வந்து அடையாளம் விட்டு கொண்டே இருக்கிறாங்க. அப்போ இவர் அந்த வழியாக கிராஸ் பண்ணும்போது அந்த கூட்ட நெரிசலில் இவர் அந்த இடத்துக்கு போக வேண்டியதாக இருந்தது. அந்த அந்த அவங்களுடைய ப்ரீஸ்ட் வந்து அவங்க நெத்தியில் வந்து இட வரும்போது அவர் வந்து சொல்கிறாரு, இல்லை இட வேண்டாம், நான் வந்து ஒரு கிறிஸ்தவன், இதை இடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உடனே அவருக்கு ரொம்ப ஒரு கோபமும் ஒரு ஈகோயிஸ்டிக் ஒரு ஃபீலிங்கும் வந்து, நீ இப்போ இதை வாங்கலை அப்படின்னா நீ நிச்சயம் ரத்தம் கக்குவ, உன் கண்கள்ல இருந்து ரத்தம் வரும் அப்படின்னு அவர் சொன்ன மாத்திரத்தில் உடனே அவர் கண்கள்ல இருந்து ரத்தம் வந்திருக்கு. உடனே அந்த ப்ரீஸ்ட் சொல்லியிருக்கிறார், இன்னும் ஒரு வாரம் டைம், நீ வந்து என்கிட்ட நீ இந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா ஒரு வாரத்தில் நீ செத்து போயிடுவ அப்படின்னு சாபம் மாதிரி விட்டுருக்கிறார். அவர் ரொம்ப பயந்துட்டார் அந்த விசுவாசி. அவர் வந்து ரொம்ப கோழையான ஒரு விசுவாசி. அவருக்கு கால் வேலை சரியாக நடக்க முடியாது. ஆனால் கர்த்தரை விசுவசிக்கிறவர். அப்போ அந்த ஒரு வாரமும் அவர் ஏற்கனவே சொன்னது நிமித்தமாக அவர் கண்களில் வந்த அந்த ரத்தத்தை நினச்சி நினச்சி அவருக்குள்ள ரொம்ப பயம். ஊழியர்கிட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க. ஊழியர் வந்து நீ ஜெபம் பண்ண ஒன்றும் ஆகாது அப்படின்னு அவரை வந்து தேத்திருக்காங்க. ஆனால் அவரால் அந்த தேற்றுதலை பெற்றுக்கொள்ள முடியலை. அவர் வீட்டில் வந்து ஒரு வாரமும் கடுமையான ஒரு உபவாசத்தோட தேவனை நோக்கி கதறி இருக்காரு. கதறி ஜெபித்து அந்த ஒரு வாரம் முடிவில் ஐயோ இன்னைக்கு என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயத்தில் இருக்கும்போது 4 பேர் காரில் வந்து இறங்கியிருக்காங்க. அவரவங்க வந்து இவங்க இந்த கால் தத்தி தத்தி நடப்பாங்களே அந்த ப்ரீஸ்ட்டை நீங்கள் பார்த்துருக்குறீங்களா அப்படின்னு பக்கத்துலலாம் விசாரித்து இவர் வீட்டுக்கே வந்துட்டாங்க. அவர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவரை பார்த்த உடனே அவர் காலில் விழுந்துட்டு சொன்னாங்களா, இனி நீங்கள் தான் எங்களுக்கு ப்ரீஸ்ட்டு, ஏன்னா உங்ககிட்ட சவால் விட்ட ப்ரீஸ்ட்டு நேற்று ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாரு, அவர் ரொம்ப வல்லமையானவர், அவர் வந்து நீங்கள் ஒன்றுமே சொல்லலை, ஆனால் உங்களுக்கு எதிராக அவர் பேசி சரியாக அவர் சொன்ன நாளில் அவர் மறிச்சிட்டாரு, நீங்கள் உயிரோடு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொன்னாங்களாம். அப்போதான் அவருக்கு தெரிந்தது, இந்த ஒரு வார உபவாசத்துல தேவன் அவருக்கு வல்லமையை கொடுத்து அவருக்கு எதிராக இருந்த எல்லா சூழ்ச்சிகளையும் முறியடித்திருக்கிறார் அப்படின்னு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரை கர்த்தர் ரொம்ப வல்லமையாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறார். எங்கெங்கெல்லாம் பிசாசு பிடிச்சிருக்கோ, எங்கெங்கெல்லாம் துஷ்ட ஆவியினால பிடிப்பட்டவர்கள் இருக்கிறார்களோ அந்த இடத்துக்கெல்லாம் இவர் போய் ஜெபிக்கும் போது எல்லாரும் விடுதலையாகிறத பார்த்து நிறைய ஊழியங்களுக்கு இவரை ஊழியங்களுக்கு அழைக்கிறவர்களாக, பிசாசை துரத்தக்கூடிய வல்லமை பெற்றவராக மாறினாராம். அப்போ ஆரம்பம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பயமும் திகிலும் வருத்தமும் கலக்கமும் நிறைந்ததாக இருந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையை கர்த்தரோ நன்மையாக மாற்றி அவர் ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இன்னொரு பெரிய ஊழியத்தை வரத்த தேவன் கொடுத்து அவரை வந்து தேவன் வந்து உயர்த்தினார். இப்போ நம்ம வாழ்க்கையிலும் நம்மளுக்கு வருகிற போராட்டங்கள்லாம் நமக்கு என்னமோ நம்மளை வந்து முடிச்சிரும், நம்மளை ஒண்ணுமில்லாமல் பண்ணிரும் அப்படின்னு நாம நினைப்போம். பிசாசும் அதே நோக்கத்தோட தான் செய்கிறான். ஆனால் கர்த்தரோ அதே சுச்சுவேஷனை தனக்கு சாதகமாகவும் தன் பிள்ளைகளை உயர்த்துகிறதற்காகவும் தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காகவும் அதே சுச்சுவேஷனை பயன்படுத்திக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இல்லை என் வாழ்க்கையில் நம்ம இப்போ எதில் கடந்து போய்கிட்டு இருக்கோம், எந்த காரியத்தை குறித்து ரொம்ப பயப்படுறோம், எதில் ரொம்ப கலக்கத்தோடு இருக்கிறோம், நம்ம கர்த்தரை சார்ந்து நிற்கும்போது, அவர் பக்கமாக நிற்கும்போது கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி, கர்த்தரோ அதை நன்மையாக மாற்றினார் என்று யோசேப்பு சொன்னது போல கர்த்தர் நம் வாழ்க்கையிலும் அதை நன்மையாக மாற்றுவார். எதற்கும் கலங்காதீங்க, கர்த்தர் நம் பக்கத்தில் இருக்கிறார், நம்மளை எதுவும் அணுகாது. God bless you.